அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். நேற்று இருந்த மனிதன் இன்று இல்லை, இன்று இருக்கும் மனிதன் நாளை இருக்கப் போவதில்லை. என்ன சொல்ல வர்றாரு? ஏதோ மரணம், இறப்பு, அது தொடர்பாக ஏதோ பேச போறாரு போல இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த நடைமுறை வாழ்க்கையில் எல்லாரும் தினம் தினம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய, அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி அதைத்தான் இப்போ பேச வந்திருக்கோம். அது என்னங்க? அது மாற்றம். மாற்றம்ங்கிற ஒரு நிகழ்வை வந்து நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். மாறுவது தான் வாழ்க்கை. மாறும் இயல்பு கொண்டது தான் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையும். நேற்று இருந்த நான் இன்று இல்லை, இன்று இருக்கும் நான் நாளை இருக்க போவதில்லை. முதல்ல நான் சொன்ன மாதிரி ஏதோ தத்துவம் பேசுகிறதா நினைக்காதீங்க. இது வந்து இறப்பு பற்றியோ மரணம் பற்றியோ நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து அல்ல. நேற்று நான் என்னவாக இருந்தேனோ அந்த மனிதனாக, அந்த நபராக இன்று என்னால் இருக்க முடியாது. இன்று நான் எவ்வாறு இருந்தேனோ இதே மனநிலையில், இதே உடல் நிலையில், இதே எண்ண அலைகளில் நாளை நான் இருப்பேனா? நிச்சயமாக இருக்க முடியாதுங்க. அதில் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு மாறுதல் இருக்கும், மாற்றம் இருக்கும். ஒன்று உடல்நிலையில் மாற்றம் இருக்கும், இல்லைன்னா மனநிலையில் மாற்றம் இருக்கும், இல்லை ரெண்டுலேயும் சேர்ந்த மாதிரி மாற்றம் இருக்கும். ஸோ மாற்றம் என்பது மறுக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒன்றாய் போச்சு. இன்னைக்கு குரங்கிலிருந்து வந்தவன் மனிதன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாற்றம் நிகழவில்லை என்றால் இன்னைக்கு நம்மெல்லாம் எப்படி இருந்திருப்போம் சொல்லுங்களேன், நினச்சி பாருங்களேன். நம்மெல்லாம் குரங்குகளாக காடுகளில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்திருப்போம். அப்போ மாற்றம் எங்கே இருக்கிறதோ, எங்கே எந்த பொருள் எது மாற்றங்களை சந்திக்கின்றதோ, எது மாற்றங்களுக்கு தன்னை உட்படுத்தி கொள்கின்றதோ, அவைகள் தான் இன்று பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை எட்டியிருக்கிறது, பிரம்மாண்டமான ஒரு பரிணாமத்தை அடைந்திருக்கிறது. ஸோ மாற்றம் என்பது வாழ்க்கைக்கு மிக்க மிக்க மிக மிக மிக்க அவசியமான ஒரு விஷயம்.
ஏதாவது ஒன்றாவது மாறாமல் இருக்கிறதா? கொஞ்சம் நுட்பமாக சிந்திச்சு பாருங்க. உங்கள் நீங்கள் பார்த்த, நீங்கள் சந்தித்த எத்தனை எத்தகைய பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை மனிதர்களாக இருந்தாலும் சரி, இல்லை விலங்கினங்கள், மிருகங்கள் எதாக இருந்தாலும் மாற்றத்தை சந்திக்காத உயிரினமோ பொருளோ அக்ரணி பொருளோ இந்த உலகத்தில் இருக்குங்களா? நேற்று நம்ம நட்டு வச்ச செடி ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாற்றத்தை சந்திச்சிருக்கு. நேற்று பிறந்த குழந்தை ஒரு பத்து நாள் இருபது நாள் மாற்றத்தை வெளிப்படுத்துது. மனம் அதுவும் வந்து மாறக்கூடியதுங்க. நேற்று இருந்த மனம் மனநிலை இன்று இருக்க போவதில்லை. நேற்று நான் ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன், இன்றைக்கு அதற்கான சூழல் இல்லை, நான் மகிழ்ச்சியாக இல்லை. நேற்று உற்சாகமாக இருந்தேன், இன்று உற்சாகமாக இல்லை. இதுபோல மனிதராகட்டும் மற்ற விலங்குகளாகட்டும் இல்லை அக்ரிணை பொருள்களாகட்டும் எதுவுமே தினம் தினம் அன்றாடம் மாற்றங்களை சந்தித்து கொண்டே இருக்கிறது. மாற்றங்களை சந்திக்காத எதுவும் வளர்ச்சி அடைவதில்லை. இப்போ பாறை எடுத்துக்கங்க, அது ஏதாவது மாற்றங்களை சந்திக்குதா? அது அப்படியே தான் இருக்கு. அப்போ நம்ம மேம்போக்கா பார்க்கும்போது பாறை எந்த மாற்றங்களையும் சந்திக்கவில்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பாறைக்குள்ளும் மாற்றங்கள் ஏற்படுகிறது. சூடான பார்வை வந்து பாறை வந்து மெல்ல மெல்ல குளிர்வடைகிறது. அதே மாதிரி அந்த பாறையின் மேல் பகுதி மண்களால் பூசப்படுகிறது. மண் வளம் கொண்ட ஒரு பரவல் அந்த பாறைகளுக்கு மேலே ஏற்படுகிறது. பழைய பல்வேறு பல நூற்றாண்டுகளாக மலைகளாக இருந்த பல பகுதிகள் இன்னைக்கு காடுகளாக மாறி இருக்குது. எப்படி இந்த பரிணாமம் ஏற்பட்டுச்சு? அந்த பாறை மா பாறை மாறாமல் அப்படியே இருந்தாலும் அதன் மேல் ஒரு மண்பூச்சி ஏற்படுகிறது. ஒரு நுட்பமான மண்கள் காற்றில் பறந்து வந்து ஒட்டி கொள்கிறது. அது மேலும் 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 அதன் அடர்த்தியை வளர்த்து கொள்கிறது. அங்கு செடிகள் மரங்கள் உருவாகிறது. அது ஒரு மலை பிரதேசமாக, எல்லாரும் விரும்பக்கூடிய குளிர் பிரதேசமாக அது உருவாகுது. இது உருவாகிறதுக்கு பல ஆயிரம் லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆனாலும் மாற்றம் இருக்கிறதா இல்லையா? ஸோ எங்கு மாற்றம் இருக்கிறதோ அங்கு வளர்ச்சி இருக்குதுன்னு சொன்னேன்.
ஸோ எங்கெல்லாம் மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீர்களோ கொஞ்சம் கூட தயங்காதீங்க. அதாவது நம்ம பொதுவாக பேச்சு வழக்கில் சொல்லுவோம், அவன் மாறிட்டான், இப்பெல்லாம் அவன் ரொம்ப மாறிட்டான் அப்படின்னு. அவன் மாறிட்டான் அப்படின்னா அவன் வளர்ந்துட்டுருக்கான்னு அர்த்தங்க. அது வந்து அட்வர்ஸ் எஃபெக்ட் கிடையாது, ஒரு பாசிட்டிவான ஐடென்டிஃபிகேஷன். அதாவது உங்ககிட்ட வந்து முதல்ல நடந்த மாதிரி அவர் நடந்துக்கல, பிஹேவ் பண்ணலை அப்படின்னா அவருடைய பிஹேவியரில் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அவர் உங்களை தாண்டி பல விஷயங்களை, பல உயர்வுக்கான வழிமுறைகளை தேடி போகிறாருங்கிறது அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்கொள்ள தயாராகுங்கள். யாரெல்லாம் யாரெல்லாம் மாற்றங்களை எதிர்கொள்ள தயாராக இருக்காங்களோ, அது என்ன மாற்றமாக இருந்தாலும் சரி, அந்த மாற்றங்களை யாரெல்லாம் எதிர்கொள்ள தயாராக இருக்காங்களோ அவர்களெல்லாம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். யாரெல்லாம் மாற்றத்தை விரும்பாத நபர்களாக இருக்கிறார்களோ, எனக்கு இப்படியே இருக்கட்டும்ப்பா, இப்படியே வாழ்க்கை போனால் போதும், பெருசாக ஒன்றும் நான் சாதிக்கணும்லாம் இல்லை, எதுக்கு போய் இதை பண்ணி அதை பண்ணி மாற்றங்களை சந்திக்கணும், நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாருமே வாழ்க்கையில் உயர்ந்ததாவோ வளர்ச்சி அடைந்ததாவோ சரித்திரம் இல்லை. ஸோ யாரெல்லாம் மாற்றங்களை உள்வாங்கிக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் மாற்றங்களுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறாங்க. இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற நபர்கள், மிகப்பெரிய வளமை சேர்த்த நபர்கள், மிகப்பெரிய புகழ் பெற்ற நபர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த தினம் தினம் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களை வடிவமைத்து கொள்பவர்கள், இந்த மாற்றங்களுக்கு தன்னை உட்படுத்தி கொள்கின்ற நபர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறாங்க. ஸோ மாற்றம் என்பது என்றும் மாறாதது. அதை வரவேலுங்க, வரவேற்று அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாற்றங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கு வெற்றிக்கான ஒரு சிறப்பான வழிமுறை. அடுத்து வெற்றிக்கான ஒரு இன்னொரு வழிமுறையை பற்றி அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி.